சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மணத்தக்காளி குழம்பு. அதுக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், வெந்தயம், புளி, மணத்தக்காளி விதை, பூண்டு. ஓகே, நம்ம இப்போ வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லெண்ணெய் ஊற்றின உடனே பூண்டு நம்ம ரெடியாக உரித்து வச்சுருக்கோம். பூண்டை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கலர் மாறினோடனே வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம எண்ணெயில் பூண்டை போட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக கலர் மாறட்டும். மாறினோடனே கொஞ்சம் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். நான் செல்லை கொஞ்சம் கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியுது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். சரி, இதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கேமராவை லைட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபுல் பூண்டையும் எடுத்து பிளேட்டில் வச்சிட்டேன். ஓகே, அதே நல்லெண்ணெயில் கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சோன்னா என்ன பண்ணுவோம், வெங்காயத்தை தான் எடுக்க வேண்டும். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு. அது சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த குழம்புக்கு. கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு, லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கு வதக்கென்று அப்படி லைட்டாக அப்படியும் இப்படியும் ரெண்டு கலர் கலரியாச்சு. அடுத்து என்ன, கொஞ்சம் லைட்டாக வேக விட்ருக்கேன். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறட்டும். அடுத்து மணத்தக்காளி விதை வந்து ஒரு சின்ன பவுல் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயிலே வந்து லைட்டாக வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். வறுத்துக்கலாம்னு சொல்லிட்டேன், வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. ஒரு சும்மா ஒரு 2-3 மினிட்ஸ் லைட்டாக வதக்குனா போதும் எண்ணெயில். அப்புறம் தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். இந்த வத்த குழம்பு மாதிரி தான் இதுவும். கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமாக 2 வெங்காயம் ஆட் பண்ணேன்.
வெறும் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து ஆஃப் இல்லை ஒரு கால் ஸ்பூன் கிட்ட வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு அரைப்போம் இல்லையா, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாமே வந்து கொஞ்சம் எண்ணெயில் வந்து வதங்கி வரட்டும். எண்ணெயிலே வந்து வதக்கிக்கலாம் அப்படியே. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் வேக விடலாம். நல்லா மசிஞ்சு வரணும் கொஞ்ச நேரம். அதனால் லைட்டாக கொதி வரணும். நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு நல்லா தக்காளி நல்லா வெந்து நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. நான் பூண்டு வந்து ஏன் ஃபஸ்ட்டே வறுத்து எடுத்துக்கிட்டேன்னா, நம்ம தக்காளி வந்து கொத்தும் போது பூண்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா பூண்டுமே சேர்ந்து நசுங்கிரும். அதனால தான் வந்து நம்ம பூண்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பூண்டை அதில் போட்டாச்சு. வறுத்த பூண்டை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையுமே ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமா புளி வந்து கொஞ்சமாக தான், ரொம்ப புளிப்பாக வந்து தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக கரைக்கிறதுக்காக ஓரளவுக்கு தான். ஏன்னா தக்காளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கனால புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து நான் அதை சேர்த்தேன். அதுவும் நல்லா வதங்கி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாமல் மீடியமாக தான் நான் தண்ணி ஆட் பண்ணுவேன். கொஞ்சம் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவு வந்து திரும்பியுமே தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா அதை வந்து கொதிக்க விடணும் நம்ம. இதுக்கு ஒரு அப்பளமோ ஒரு ஆம்லேட்டோ இருந்தால் போதும். சிம்பிளாக சூப்பராக இருக்கும் குழம்பு சாப்பிட. கூடவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி இன்னுமே இந்த குழம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு எதனா உங்களுக்கு ஐடியாஸ் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. உங்கள் சப்போர்ட்டிங் எப்போதும் எனக்கு தேவை. அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு வற்றி அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. நீங்களும் உடவை பிடிச்சிருந்தா மறக்காமல் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே, ஃபைனலாக ஓரளவுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து விட்டது. ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது நம்ம குழம்பு. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.
மம்மி, பழைய ஸ்டாண்டு.
இவ்வளோதாங்க இந்த குழம்பு. ஓகேங்க, பாய் பாய், தேங்க்யூங்க. பாய் பாய்ங்க, thank you thank you.
பழைய ஸ்டாண்டு.